அனைவருக்கும் வணக்கம். Tamil K S R channel பல பதிவு பார்த்துட்ருக்கோம். இதில் ஒன்பதாம் வகுப்பு தமிழ் பாடத்திலிருந்து ஒவ்வொரு இயலாக இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு கற்பவை கற்றபின் என்று சொல்லக்கூடிய வினாவும் விடையும் தொடர்ந்து பார்த்துட்ருக்கோம். இதில் துணைப்பாட பகுதியில் மூன்றாவது வினா, உங்கள் ஊருக்கு அருகில் உள்ள தொன்மையான இடத்தை பார்வையிட்டு குறிப்பு எழுதுக. தொன்மையான இடம் அப்படின்னா பழமையான இடங்கள் காஞ்சிபுரம். அதில் ஒவ்வொரு அந்த காஞ்சிபுரத்தினுடைய சிறப்புகள் ஒவ்வொரு பகுதியாக கொடுக்கப்பட்டிருக்கு பாருங்கள். எங்கள் ஊருக்கு அருகில் உள்ள ஊர் காஞ்சிபுரம். இது தமிழ்நாட்டின் தொன்மையான நகரங்களுள் ஒன்று. தொன்மையான நகரம்னா பழமையான நகரம். தொண்டை நாட்டின் தலைநகரம். சைவமும் வைணவமும் தழைத்து ஓங்கிய இடம். சம்பந்தர், அப்பர், சுந்தரர், மாணிக்கவாசகர் ஆகியோரால் பாடல் பெற்ற பாடல் பாடப்பெற்ற தலம். இந்நகரம் பற்றிய குறிப்புகள் சங்க இலக்கியங்கள் பலவற்றுள் இடம்பெற்றுள்ளது. இந்நகரின் பல பெயர்களுள் சில: காஞ்சி, கஞ்சி, காஞ்சி மாநகர், காஞ்சி நாடு, கச்சி, கச்சிப்பேடு, பிரம்மபுரம், விண்டுபுரம், சிவபுரம். அடுத்து இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பே தொண்டைமான் இளந்திரையன் காஞ்சி நகரத்தை ஆண்டதை பரிபாடல் கூறுகிறது. கிமு இரண்டாம் நூற்றாண்டில் பதஞ்சலி முனிவரால் காஞ்சி குறிப்பிடப்படுகிறது. மாதவியின் மகளான மணிமேகலை துறவு பூண்டு புத்த சமய கொள்கைகளை கற்றறிந்தாள். அவ்விடம் அறவண அடிகள் தங்கியிருந்த தங்கியிருந்ததால் அறவணம் சேரி என்றும் அழைக்கப்படுகிறது. சீன யாத்திரிகர் யுவான் சுவாங் காஞ்சிபுரம் பற்றியும் பல்லவர் கால பௌத்தம் பற்றியும் பல அரிய செய்திகளை குறிப்பிட்டுள்ளார். போதி தர்மர் கிபி ஆறாம் நூற்றாண்டில் சீனாவுக்கு வந்ததாக இட்சி குறிப்பிட்டுள்ளார். நாலந்தா பல்கலைக்கழகத்தின் தலைவர் தர்மபாலர் கிபி ஏழாம் நூற்றாண்டு காஞ்சிபுரத்தில் வாழ்ந்ததாக யுவான் சுவாங் குறிப்பிட்டுள்ளார். காஞ்சிபுரம் தற்போது ஒரு நகராட்சி. காஞ்சிபுரம் மாவட்டத்தின் தலைநகராக விளங்குகிறது. இங்கு பஞ்ச பூத தலங்களுள் ஒன்றான ஏகாம்பரநாதர் கோயில், ஐம்பத்தி ஒரு சக்தி பீடங்களில் ஒன்றான காமாட்சி அம்மன் கோயில், வைணவ தலங்களில் முதன்மையான வரதராஜ பெருமாள் கோயில் இவையெல்லாம் இந்நகருக்கு அழகு சேர்க்கின்றன என்று காஞ்சிபுரத்தின் பெருமைகள் இந்த பகுதியில் சொல்லப்படுகின்றது. இந்த பகுதியை பாருங்கள். இதற்குரிய காஞ்சிபுரத்தின் சிறப்புக்குரிய படங்கள் உங்களுக்கு இதோடு இணைத்து தரப்படும். நன்றி, வணக்கம்.